ஓம் அகத்தீசாய நமக. பிரபஞ்ச மகா சித்த சபையிலிருந்து தேவர்கள் சித்தர்கள் சூழ அகத்தியன் படையானது, அற்புத படையானது, சிவ படையானது, சித்த படையானது, திருமுருக படையானது, யுகமாற்றும் படையானது, யுகமறியா பயணமாகுது, யுகமறியா வாலை சித்தனுடனே அற்புதமாக தலத்தை மையம் கொண்டு முன் நாட்களிலே வந்து அற்புதமாக அமர்ந்த கணங்கள் அனைத்தையும் அழைத்து அற்புதமாக வந்த கணங்கள், நின்றிருக்கின்ற கணங்கள், உயர்வாக வந்தமர்ந்த கணங்களை எல்லாம் வரவேற்று அகத்தியம் ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற அற்புத நாமத்துள்ளே அனைத்து நிலைகளையும் ஒருங்கிணைத்து ஓராற்றலாய் பேராற்றலாய் அகத்தியற்குள் அமர வைத்து அகத்தியன் அமர அற்புதமாக சீடர்கள் பாம்பாட்டி சித்தரும் அற்புதமான விஸ்வமித்ர மகரிஷியும் உடன் அமர வாலை சித்தன் அமர முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் ஒருங்கிணைந்து அமர்ந்து அன்னையர்களெல்லாம் அணிவகுத்து அமர்ந்து முக்கத்து முக்கோடி தேவர்களும் காத்திருந்து அமர்ந்து அற்புதமாக தானம் கொடுக்கின்ற நிகழ்வை அற்புதமாக சித்தனுடனும் சிவப்பேராற்றல்களும் அகத்தியனுடனும் அற்புதமாக விஸ்வமித்ர மகரிஷியனுடனும் அற்புதமான பாம்பாட்டி பெருமகனாருடனும் இன்னும் அத்துணை கணங்களுடனும் அமர்ந்து உணவண்ணும் நிகழ்வானது கலியுகம் மாறி நல் தர்ம யுகம் வளர்வதற்குண்டான சாட்சி நிலைகளாக கூறி நற்சபையின் வளர்ச்சிக்காக, பொற்சபையின் வளர்ச்சிக்காக, பொன்னம்பல இறை சபையின் வளர்ச்சிக்காக, அத்தகைய வளர்ச்சியின் மூலமாக நல் யுகம் மலர வேண்டும் என்கின்ற அத்தகைய நன்னெறிக்காக, உயர் நெறிக்காக, உன்னத நெறிக்காக, உத்தம நெறிக்காக, சத்திய நெறிக்காக சகலருளும் அமர்ந்து அகத்தியத்துடன் அமர்ந்து அற்புதமாக உணவுண்ணும் நிகழ்வானது நடைபெறுகிறது என்பதை யாவருக்கும் உணர்த்தி அனைத்து தேவர்களையும் சித்தர்களையும் அகத்தியன் வடிவாக வரவழைத்து அமர வைத்து அத்தகைய பாம்பாட்டி பெருமகனார் விஸ்வமித்ர மகரிஷி அவர்கள் உள்ளாகும் அத்துணை சித்தர்களும் அமர்ந்து உணவுண்ணும் அற்புத நிகழ்வானது நடந்தேறுகின்றது. கண்டவர்கள் பாப்பவர்கள் கருணையுடன் வணங்கி கருணையான கணங்களை வணங்கி நிற்பவர்கள் உயர் சரணாதி கொண்டு உன்னதமாக வணங்கி நிற்கின்ற அத்துணை ஆன்மாக்களும் தங்கள் முன்னோர்கள் குல தெய்வம் அத்துணை நிலைகளும் வந்து சித்தர்களுடன் அமர்ந்து அற்புதமாக உணவுண்ணும் நிகழ்வையும் கண்டு களிக்கலாம், ஆசி நிலைகளையும் பெற்று களிக்கலாம் என்கின்ற அற்புதமான நிலைதனை கூறி அத்திலைதனை மீண்டும் உங்களுக்கு அனைவருக்கும் நினைவு கூர்ந்து அனைவரும் அற்புதமாக உண்பவர்கள் இறையே, இறை பேராற்றல்களே, பெருமகா சித்தர்களே, சித்தர் படைகளே, திருமுருக திருப்படைகளே, பரந்தாமனின் அவதார நிலைகளே என உணர்ந்து யாவரும் உயர்வாக உணவுண்ணும் நிகழ்வினை கண்டு களிக்க அழைக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
உயர் பிரபஞ்ச மகா சபையினுடைய ஏற்றமுடைய சச்சங்க நிகழ்வுதனை தன் கிளை சபைதனிலே உயர்நிலையாய் ஏற்று நின்று சிவமகா வாலை சித்த படைகளோடு 18 சித்த படைகளோடு பயணம் மேற்கொள்கின்ற ஆற்றல் கொண்ட சீடனே, அற்புதமான ஆசிகளை உமக்கும் உமை சார்ந்தோருக்கும் சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்கள் யாவருக்கும் யாம் பாம்பாட்டி நல்கி அமர்ந்து உணவருந்தும் அற்புத நிகழ்வுதனை உமக்கு உம் கிளை சபைக்கு தாரை வார்த்து தொடங்குகின்றோம் இப்பரிமாற்று நிலை என்று பாம்பாட்டி ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் வாசிக தேவாய நமக. ஓம் விஸ்வாமித்திர மகர்ஷிகள் போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் போற்றி போற்றி.
தேவ அமுதை படைத்தமைக்காக இக்கிளை சபை நிர்வாகியாக திகழ்ந்து தனக்கு சிந்தனையிலே சிவமகா வாலை சித்தரை தெய்வமாக மட்டுமில்லாமல் ஆன்மாவாகவே கருதி நிலைநிறுத்திய உமக்கும் உமது இல்லாருக்கும் விஸ்வாமித்திரன் நல்லாசிகளை பகிர்ந்து தேவேந்திரன் உள்ளிட்ட அனைவரும் இங்கு அமர்ந்து உணவு கொள்கிறார்கள் என்பதையும் பறைசாற்றி ஆசி வழங்கி அமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
தேவேந்திரன் வருகையில் இயல்பு கொடிமரம் இடம்பெயர்ந்து அமர்ந்து சிவமகா வாலைச்சித்தன் சரீரத்தில் அமர்ந்து அவனுக்குள் தேவேந்திரன் உணவருந்துகின்ற அற்புதமான நிகழ்வு என்று பாம்பாட்டி. ஆக அமர வைத்த அகத்திய பெருமகனாரே, உமக்கு நன்றிகளை அறிவிக்கின்றோம். இச்சீடனை ஆட்கொண்ட சித்தனாய் இன்றைய சற்சங்க நிகழ்வில் அமர வைத்தமைக்கு அகத்தியனுக்கு நன்றி கூறி உணவருந்துகின்றோம். யாம்
அகத்தியனும் அகமகிழ்வோடு இருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் அகத்தியன் தான் சச்சங்கம் அது நடத்தி கொண்டே இருந்தோம். கண்ட அனைவரும் ஏதோ அகத்தியன் போல் இவன் வேடமிட்டு நடிக்கின்றான் என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். பார்த்தோம், இன்று ஒரு நாள் எம் சீடர்கள் கையில் ஒப்படைத்து விடுவோம், அவர்கள் எவ்வாறு சச்சங்கம் அது நிகழ்த்துகின்றார்கள் என்று பார்ப்போம் என்றால் இருவரும் என்னை விட்டுவிட்டு உரையாடி கொண்டே இருக்கின்றார்கள். இதுபோன்று வரும் காலங்களில் தொடர்ந்து நடக்கும். அகத்தியன் வேடிக்கை மட்டும் பார்ப்போம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் பணி
ஓம் ஈசாய நமக.
கிளை கிளை சபைகளை சித்தர்கள் நாடி வருகின்ற பொழுது தலைமை சபைகளில் இருக்கக்கூடிய ஆற்றலை விட அபரிமிதமான மடங்கிலே அமர்ந்திருப்போம். ஏனெனில் கிளை சபை என்பது யுகமாற்ற நிகழ்விற்குரிய அற்புதமான ஆற்றலை எடுத்துச் செல்கின்ற ஒரு ஆயுதம் தாங்கிய அற்புத பயணம் என்று யாம் பாம்பாட்டி உரைக்கின்றோம். அத்தலமதில் வந்து அமர்கையில் ஆர்வ மிகுதியால் விஸ்வாமித்திரனும் யாமும் சற்று அதிகமாக உரையாடிவிட்டோம். மன்னித்து விடுங்கள் அகத்திய பெருமகனாரே.
நண்பர்களை அருகே அமர வைத்து விட்டு சத்சங்கம் நிகழ்த்த சொன்னால் அது சத்சங்கமாக நிகழுமா அல்லது பல கோடி யுகங்களாக பேசக்கூடியதை பேசி தீர்த்தோமா என்றே தெரியவில்லை. இவ்வாறே நிகழ்ந்து கொண்டு செல்கிறது.
எனக்கும் அதுதான் தோன்றியது. இவர்கள் சத்சங்கம் நடத்த வந்தார்களா, நண்பர்களோடு உரையாட வந்தார்களா?
சற்று உணவருந்து விடுகின்றீர்களா அகத்திய பெருமகனாரே, விஸ்வாமித்திரரே?
ஆரம்பித்தது நீர்தானே பாம்பாட்டி.
நீர் உமது வேலையில் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறீர். ஆரம்பித்து விட்டு
எமக்குள் யார் வந்து உணவருந்துகின்றோம் என்று இறுதியில் பாரும். இவர்கள் உண்மையாக உரையாடுகின்றனரா இல்லை நாடகம் நடத்துகின்றனரா என்று ஒரு சிலர் வேடிக்கை பார்க்கலாம். இது நாடகம் அல்ல, நடக்கும் இயல்பு இறை நிகழ்வு என்று பாம்பாட்டி உரைக்கிறார்.
இதற்கு பின்பு அவரவர்கள் காணப்போகும் அளப்பரிய காட்சியினால் இது நாடகம் அல்ல, நிதர்சனம். இது மாட்சி அல்ல, காட்சி என்பதும் அனைவரும் புரிந்து கொள்வார்கள். பாம்பாட்டி,
சீடன் வினவினான், ரெண்டு பேரும் ஒழுங்கா சாப்பிடுவீங்களா சண்டை ஓடிடலாம் ஆரம்பிச்சான் விஸ்வாமித்திரன்.
அவனும் ஒரு பெரும் சித்தன் ஆயிற்றே. அவனுக்கு தெரியுமோ நாம் எல்லோரும் சண்டை போட்டுக் கொள்வோம் என்று?
சண்டையை மூட்டினவனே அவன் தானே. ஏன்னா அவனுக்குள்ளதான் பாம்பாட்டி இருக்கான். அதனால மூட்டியவன் யாமே.
ஓம் அகத்தீசாய நமோ நமக.
அதான் அகத்தியன் உரைத்தானே, தொடங்கியவன் நீதானப்பா என்று.
இரு வேடம் வேறோ? நமக்கெல்லாம் ஒரு வேடமே தாங்க முடியவில்லை. நீர் எவ்வாறு இரு வேடம் போடுகிறீர்?
18 வேடம் போடுவோம் பிரபஞ்ச மகாசபையில்.
18ம் பத்தாதோ வினை களைவதற்கு?
இடையில் வேண்டான் ஒரு பூஜ்யத்தை சேர்த்துக் கொள்ளும்.
18 பூஜ்ஜியத்தை இடையில் சேர்த்த 108.
இது சாம்பார் இருக்கா?
சாம்பார் இருக்கு, அப்பா முதல்ல வேணான்ட்டாரு.
அப்பா சாப்பாடு இருக்கா?
உமது நாமத்திற்குள்ள அவதாரமே வந்து உணவருந்து போகிறது.
ரசம்.
ஓம் பாம்பாட்டி சித்த திருவடிகள் போற்றி போற்றி.
அது என்ன அவதாரம் என்று விஸ்வாமித்திரன் கூறுவான்.
ஏனப்பா, உண்ணும் உணவு சிறிதாக இருப்பினும் அதை மெதுவாக உண்ண வேண்டும் என்ற எண்ணமோ?
அவன் உரைப்பது யார் என்று புரிகின்றதா சீடனே?
ம். புரியுது. நந்தி
வாமனர் தான் வந்து உணவு உண்ண போறாரு. வாமன அவதாரம் வந்து உணவு உண்ண போகுது, பார்த்துக்கோங்க.
ம்.
வாமனன் மேல் நீர் அறிந்த நிலையில் ஒரு சிறு காணம் இணைத்து சபை இணைத்து வாமனன் மேல் காவது ஒரு காணம் உமக்குள்ளிருந்து எழும்பப்பா. அது சிவமகா வாலைச்சித்தன் சீடன் அல்லவா? பேசினாலும் வரும், பாடினாலும் வரும், எழுதினாலும் வரும்.
மூவடியை நீ அளந்தாய் மாதவா, உன்னை நான் மறந்தாலும் என்னை நீ மறவாமல் எனக்கருள் புரிவாய் கண்ணா. குழலோசை தந்திட்ட குணசீலா, உன் மழலை சொல் கேளாயோ மணிபாலா, மன்னார் குடிவாழ் ராஜகோபாலா, மலரடி தொழுதேன் தேவகியின் பாலா.
அற்புதம்.
10 அவதாரங்களும் பரந்தாமனாயிருந்தும் அதில் வாமனன் ரூபமாய் அமர்ந்த தலம் சிவமகாவாலை சித்தசபை. அது சிவசபையாயினும் சித்தசபையாயினும் சிவசபையாயினும் சித்தசபை ஆயினும் அனைத்தும் அனைத்து கணங்களும் அதனுள் அடங்கி நிதாரங்களும் அவதரித்து அங்கே உயர்ந்த நிலை என்று உன்னத நிலை என்று உயர்ந்து நிற்பவன் பரந்தாமனே, பார் போற்றும் பரந்தாமனே.
சகல ஐஸ்வர்யங்களும் அள்ளித்தரும் அருட்பெரும் தெய்வம் அவன் நாராயணன் நாராயணன். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, தீமையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா நாராயணாய நமோ. ராமா நாராயணா சிவமகவாடை சித்த தேவா அதனுள் ஒளி பெறும்.
ஸ்வீட் வேறு என்ன இருக்கா? ஸ்வீட் பாக்ஸில் ஸ்வீட்டு.
சிவமகா பாலசித்த தேவாய நமக. சிவமகா பாலசித்த தேவாய நமக. அகத்தீசாய நமக.
கூட கொடுங்க.
ஐயா
வாங்கி வாங்கி.
ஐயா வணக்கம்.
ஆ இல்லை இல்லை, அதான் அந்த அவருக்கு அவருக்கு பாதி கொடுத்துருங்க.
செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயில் வாசல் மனமுயரும் அடியவரும் வானவரும் இடந்தேப்பும் படியாய் கிடந்துன் பாதவாய் காண்பேனே. ஓம் நமோ நாராயணாய நம. நாராயணாய நம.
ஓம் நமோ நாராயணாய. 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 ஓம் நமோ நாராயணாய.
நாராயணாய நமக.
ஹரே ராம ஹரே ராம ஹரே ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே ஹரே.
நாராயண நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே.
ரெண்டு வரமியா?
ஐயா எல்லா இடம் பார்க்குறாரு. ஐயா படிச்சோம். நீங்க உங்க ஆசி கிடைச்ச போதும். ஏதோ உங்க ஆசி வர்றது ஐயா. அடியனுக்கு என்ன தெரியும்? பாடுன்னு சொன்னீங்க, ஏதோ கண்ணை மூடிட்டு சொன்னேன்.
நீ போடுற அந்த பானத்தை குடிக்க வருவேன்,
வந்துட்டு போயிட்டீங்க கனவுல நீங்கள் 3 பேரும்.
இன்னும் வருவேன்.
சரிங்க ஐயா. வந்து குடிச்சிட்டு காசெல்லாம் கொடுத்துட்டு போனீங்க. இன்னும் நிறையா வருவான்னு சொன்னீங்க.
வந்தனா
ஆமாம், சிவமகா வாழை சித்தர், நீங்கள் அகத்தியர் எல்லாம் வந்தீங்க.
பால் பால் பால்
பால் பால் சங்கண்ண பாப்பா வந்து கீழே இறக்கி பிடிக்க சொல்லுங்க.
பால் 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 இருக்கா?
ஆமாம்,
சொல்லாம தானே வருவான். இவன் வந்தால் தான் எல்லாம் வந்துடுவான்.
ஓ நாராயண.
இவன்லாம்
ஆனா உங்களின் சிறு துளி வியர்வை துளினால்.
பற்றிய நெருப்பை நெருப்பு பற்ற வைக்கும் முன்பாக பற்றி கொண்டவன் இவன். சிவசபையினுடைய நெருப்பு பற்ற வைக்கும் முன்பாக உணர்ந்து அதனை பற்றி கொண்டவன். ஆகையால் உள்ளிருந்து சிவசூட்சம நூல் நெருப்பாய் வருகிறது.
நமோ நாராயணாய.
அதனால் தான் நெருப்பு நிலை கொண்டவனை சுமக்கின்றான். நண்பர்களுக்கு குறை.
நாராயணரே, மோர் மோர் ஊத்த சொல்லட்டுமா? இல்லையே, பால் வாங்க போயிருக்காங்க. அது வரைக்கும் மோர் சாப்பிட்றீங்களா?
நீ ஊத்து,
ஓகே.
நீ சபை கொடுத்தவன் உற்று நோக்குகின்றான். முதல்ல பொருள் நீ உப்பு சாப்பிட்டீங்கன்னா
ஆ,
பாயாசம் ஐயா.
பாயசம் இல்லை, நெய் பால் பால்.
நெய் வேண்டாம், நெய் வேண்டாம்.
நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, நாராயணாய.
இல்லை, நெய் வேண்டாம் அண்ணே.
உலகிற்கே அளக்கும் படியளக்கும் இறைவா,
அண்ணே, நெய் எதுக்கு?
பாவத்தில் புண்ணியத்தை ஊற்றி புண்ணிய நிலையாய் மாற்றும் சபையிலிருந்து வந்த அவதாரத்திற்கு
அனைவருக்கும் படியளப்பாயாக.
போதும், பழம் போதும்.
புண்ணியத்தை தாரை வார்க்கின்றான் சீடன்.
பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுத அமரேரே ஆயத்தம் தொழில் இச்சுவை தவிர யான் போய் அந்த இந்திர லோகமானும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமா நகர்வோனே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நம.
நீ சபைக்கு வாப்பா, சபைக்கு வா, அடிக்கிறீங்க, நீ கூட வா.
பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரி. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
அந்த இடத்துல இது மாதிரி வந்து நான் பேசணும். நம்ம ஊர்ல, நம்ம ஊர்லயே நான் வந்து பேசணும்.
பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரி. பறைசாற்று வாகனம் வருவாங்க உங்க ஊருக்கு. சென்னைக்குள்ள போயிட்டு அங்கே வருவாங்க.
பால் எங்க
பால் இந்த வருது.
உண்டாப்பா சந்திரா? ஏய் ஊத்தாத, இந்த ஊத்து.
கூட
ஓ, உன்னை போல சூடா இருக்கு.
இறைவா, படைத்ததும் நீர், செய்ய வைப்பதும் நீர், அனைத்தும் நீர். என்னை கூறினால்
நீ வெப்பமா தான் இருக்கணும், அப்பதான் எல்லா பேரும் சரியா வரும். பார்த்து பார்த்து சிரிப்பான். பின்னாடி போட்டு போட்டு பார்த்து பார்த்து சிரிப்பாங்க. எனக்கு தெரியும், சிரிக்கிறதுக்குன்னே வந்துருக்கும். ஆசானை ஆசானாய், ஆசானை ஆசானாய் ஏற்றுக்கொள்கின்றவன் அவன் ஆசானாய் வலம் வருவான் என்று வாசி.
நாராயண.
ஒரு அடி தான் எடுத்து வச்சிருக்கு, இன்னும் ரெண்டாவது அடி வைக்கல. ரெண்டாவது அடி வைக்கணும். இவன் ஒரு அடி தான் எடுத்து வச்சிருக்காங்க. ரெண்டாவது அடி மூணாவது அடி போகும்போது எப்படி இருக்குன்னு தெரியும்.
பெருமாளே நமோ.
இங்க வா, அவனுங்க
அவர் சார் சங்கரன்.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் சித்த நாராயணாய, சிவசபையோடு நல்நிலையாய் உள்ளிருந்து நற்பணி ஆற்ற, உள்ளுக்குள்ளிருந்து உள்நிலைக்குள் நல்நிலையாய் பணியாற்ற வாமனன் வழங்கும்
நமோ.
ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் வாமதேவாய நமக.
வாலை சித்தனுடைய சீடர்கள் வரிசையாக வந்து
இவர்
இன்னொன்று
இன்னொன்று அது இந்த லேப்டாப்
என்ன வைங்க உருண்டை அந்த வாளியில் இருக்கு.
கிளை சபையினுடைய தலைவனே
ஹேமச்சந்திரன், ஹேமச்சந்திரன்.
ஓம் வாமதேவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக.
இவனோடு பணியாற்ற வேண்டும்.
கண்டிப்பாக ஐயா, உங்கள் உத்தரவு ஐயா. நீங்கள் என்ன செஞ்சாலும் கடைசி வரைக்கும் நான் செய்வேன்.
சபைதனை உயிர்நிலையாய் எண்ணி அற்புதமான வழிகாட்டுதல் நிலைக்கு சென்ற சீடனே
நாயகனே நமோ நமக.
ஓம் நமோ நாராயணாய நமக.
இன்னும் ரெண்டு உருண்டை கொடுங்க.
ஓம் வாமதேவாய நமக. ஓம் வாமதேவாய நமக.
மண்டலம் அதில் நிகழும் கிளை சபையின் நற்சீடனாய் அரசாற்றுங்களின் சகல ஆற்றலோடு வலம் வர அகத்தியன் இணையாய் அமர்ந்திருக்கும்
வை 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 வை.
வைங்க
விஸ்வாமித்திரன்
ஐயோ வைங்கய்யா,
வைங்க.
இதனோடு அற்புதமான பணி ஆற்ற நாம் ஆசை.
பார்த்துட்டு தான் இருக்காரு.
நாராயணரே, எனக்கு
ம்
கொடுக்க மாட்டேன்.
கொடுக்க மாட்டேன்.
உங்கள் ஆசி.
சிறப்பான ஆசையா கொடுத்தாங்க. சித்தனுக்கெல்லாம் சும்மா
நீங்கள் தானே சிவசபை வாலை சித்தரின் தொண்டர்கள் என்று சொன்னீர்கள்.
வைங்க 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 வைங்க.
நானும் தொண்டன் தானே.
இப்ப நீ விஸ்வாமித்திரன்
பண்ணி
ஒழுங்கா வா. நல்லா போட்டு வரணும் என்ன?
ஓம் நமோ நாராயணாய நம. ஓம் வாமதேவாய நம. ஓம் வாமதேவாய நம. ஓம் நமோ
நாராயணரே,
நீங்களும் வாங்கிக்கோங்க.
நாராயணாய நமக.
உமக்கு நன்றி.
ஆ
கை கை வாங்க பாப்பா, வாங்க வாங்க. சாப்பிடு வாங்கி சாப்பிடு.
அங்கே வாங்க.
ஓம் சாப் சாப் சாப். ஓம் வாமதேவாய நம. ஓம் நமோ நாராயணாய நம. ஓம் நமோ நாராயணாய நம.
வரமாட்டேங்க அவருக்கு மட்டும்
என்னப்பா உனக்கு
உடையுது.
ஓம் நமோ நாராயணாய நமக.
ஏற்றம் கொண்ட சபைதனிலே.
உயர் நிலை கண்ட நல்முதன்மை சீடன் சிவசூட்சம நூலினை அற்புதமான நிலை கொண்டு தாங்கி நிற்பவனுக்கு வாமனன் நல்லாசி.
ஓம் வாமதேவாய நம.
இறை சூட்சம நூலுக்கு சாட்சியாய், இறை சித்தனுக்கு சாட்சியாய், இறை சபைக்கு சாட்சியாய் வந்தவனே அச்சீடனுக்கு யாம் அகத்தியனாய் அமர்ந்திருக்கவனுக்கு வாமனன் அருள் நிலை கொண்டு அற்புத ஆரோக்கிய நிலை காண ஆசீர்வாதம்.
ஓம் நமோ ஓம் நமோ நாராயணாய நமக.
வாங்கயா முடியாது.
ஓம் நமோ நாராயணாய நமக.
ஆசி இருக்கும் பொழுது எனக்கு அதிகமாக தோன்றுகிறது. நேரமும் எக்காலமும் என்னை கவனித்துக் கொண்டிருக்கின்ற உங்களுக்கு நன்றி கூறுகிறேன்.
சங்கர் சங்கர் வீட்டில் அவங்க வீட்டில் கூப்பிட்டாங்க, வீட்டில் கூப்பிடு. அம்மா கூட, அம்மா கூட. வா வாடா வாடா வாடா.
மழலை நிலையில் அற்புதமான ஆசி வழங்கும் ஆற்றலோடு.